சாதனை போட்டு முளைக்க வைக்கிறது தான சாதனை விளை வைக்கிற மிக அத்தியாவசியமான உயிர் தேவையா இருக்கிற உணவு பொருளான நெல்லை கொள்முதல் செய்யாம சாலையில போட்டு வீதியில போட்டு மலையில நனைஞ்சு முளைக்க வச்சு எத்தனை லட்சம் டன் இருபது லட்சம் டன்னுக்கு இன்னைக்கு தெருவில் போட்டு உங்களை பார்த்துருப்பீங்க சுடுகாட்டில் அதை பாதுகாக்கிற நிலைமையில் இருக்கு நீங்க அதிகபட்சமா ஒதுக்குறது நாலு கோடி தார் பாய் வாங்கி மூட உங்க சமாதிக்கு எத்தனை கோடி செலவு செலவணிச்சிருக்கீங்க நீங்க கட்டுற ஒவ்வொரு கட்டடங்களுக்கும் யாரு கேட்டது இதெல்லாம் எது அத்தியாவசியம்னு கூட தெரியல யோசிச்சு பாருங்க பதவி என்பது மக்களுக்கு சேவை செய்யத்தான் என்று கருதாதவன் கையிலே வந்து அச்சி அதிகாரம் இருந்தால் மக்களின் நலன் என்பது கனவாகத்தான் இருக்கும் கேள்விக்குரியாதான் இருக்கும்னு தெய்வ திருமான் தாத்தா தவிர சொல்றாரு அதன இருக்கு இன்னைக்கு தான் நடக்குது எத்தனை ஆண்டுகளா சொல்லுங்க எத்தனை ஆண்டு ஆண்டுகள் உங்களுக்கு மனச்சான்று இருந்தா நெல்ல தெருவில் போட்டு முளைக்க விடுவான ஒருத்தன் மலையில நினைவு விடுவான ஒருத்தன் இந்த நெல்லை ஏன் நான் விளைய வச்சத தெருவில் போட்டு ஆந்திராவில இருந்து இதுக்கு நீ அரிசி வாங்கி தர இப்போ ஆந்திராவில இருந்து பொங்கலுக்கு இதுக்கு தீபாவளிக்கு நீ அரிசி வாங்குறீங்களா இல்லையா போன தடவை பொங்கலுக்கு குஜராத்ல இருந்து வாங்கிட்டு வந்தீங்க வெள்ளம் ஏன் என்ட கரும்பு இல்ல நான் வெள்ளம் காய்ச்சல நான் விளைய வைக்கல அரிசி நெல்ல விளைய வைக்கல என்ட அரிசி இல்ல எது குஜராத்ல இருந்து வாங்கிட்டு வந்தீங்க ஏங்க அப்பயா நீங்க நீங்க இந்த கேள்வி ஏன் எழுப்புனீங்க கொள்முதல் செய்யல பெருவில கிடக்கு நாசமாக தெரிஞ்சான கேள்வி கேட்கறீங்க அப்புறம் என்ன இப்படி இருக்கு அரசு அப்படிதாங்க சொல்லும் நீ கொள்முதல் செஞ்சு பாதுகாப்பா குடோனுக்குள்ள நீ வச்சிருந்த கிடங்களை சேமிச்சிருந்தா எதுக்கு வீதியில கிடக்குது எப்படி அவ்வளவுதாங்க அது அதுக்கு மக்களின் நலனை பற்றி கவலை என்ன இருக்குது ரெண்டாயிரம் கோடிக்கு பாலம் கட்டும் மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வந்து விடறங்கோ ஏர்போர்ட்டை கேட்கும் நாங்க இந்த பெரிய ஏர்போர்ட் கேட்டோமா பறக்கிறதுக்கு ஒரு ஃபிளைட் கிடையாது ஒரு வண்டி கிடையாது அதுக்கு எதுக்கு இறங்கி ஒரு கிலோமீட்டர் நடந்து வர்றோம் ஒரு நாள் பட்டினி நடந்துச்சாகும் போது தெரியும் இதெல்லாம் உங்களுக்கு உழைக்கிற மக்களின் உழைப்புக்கு மரியாதை இல்லை உழவர் குடி போற்றப்படலைன்னா அந்த நாடு என்னது பிச்சைட்டு தான் சாகும் வேற வழி என்ன இருக்குது தண்ணீர் மாநாடு உங்களுக்கு தெரியும் தண்ணீரின் தேவை என்னன்னு உங்களுக்கு தெரியும் இப்ப இருக்கிற நெருக்கடி என்னன்னா அறிவார்ந்த என்னுடைய என்னுடைய சொந்தங்கள் என் தம்பி தங்கள் புரியணும் அறிவை வளர்க்கும் கல்வி உயிரை காக்கும் மருத்துவம் உலக உயிர்களின் நீர் தேவையா இருக்கிற நீர் இது மூன்றும் விற்பனைக்கு வந்துருச்சோ சந்தை பொண்ட பண்டமாக மாற்றப்பட்டுருச்சோ அந்த நாடு நாடல்ல அது சுடுகாடு என்று பொருள் இதில் உலகத்தில் எண்ணூறு கோடி மக்கள் தொகையை நம்ம தொட்டுட்டோம் ஆனால் நூறு கோடி மக்களுக்கு தான் குடிநீர் இருக்கு இதை நான் சொன்னால் கூட நீங்கள் நம்ம நம்மளால நம்ம அறிவியலின் பெரு அடையாளமாக இருக்கிற ஐ அப்துல் கலாம் சொல்கிறார் ரெண்டே ரெண்டு விழுக்காடு தான் உலக மக்களுக்கு குடிநீர் இருக்குது அதை இருபது விழுக்காடாக உயர்த்துவது எப்படின்னு உலக பேரறிஞர்கள் சிந்திக்காமல் உலக அதிபர்கள் சிந்திக்காமல் இந்த ரெண்டு விழுக்காடு தான் இருக்குது வித்தா நல்லா சம்பாதிக்கலாம்னு முடிவு பண்ணல அங்கே தான் துரோக சிந்தனை உருவாயிருச்சு அதை சந்தை பொருளாக மாத்தனதுனால மிக அத்தியாவசியமான தேவையா மாறிடுச்சு இப்போ நான் கடையில் வாங்கி குடிக்கிறேன் மற்ற உயிரினங்கள் என்ன செய்யுங்கிற கேள்வி இங்க எங்கேயும் எழல இப்போ அதனால இந்த தண்ணீர் எப்படின்னா நானும் நீங்களும் குடிக்கிறது தண்ணீர் தானும் முதல்ல உங்களுக்கு நான் உணர்த்தணும் இப்போ இந்த தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்ட இப்ப பாருங்க இந்த சிப்காடு தொடங்கப்பட்ட இடத்துல இருபத்தாறு கிலோமீட்டருக்கு இங்க இருக்கிற தண்ணீர் எடுத்து குடிக்காதே நீர் நஞ்சாயிருச்சுன்னு அரசே அறிவிக்குது ஆனால் திருப்பி ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கர் நிலத்தை பறிக்குது இதே தொழிற்சாலையை கொண்டு வரேன் இப்போ இந்த விழிப்புணர்வு என் மக்களுக்கு வரணுமா வர வேண்டாமா இப்ப நீங்க மீத்தேன் எடுத்த இடத்துல ஸ்டெர்லைட் எடுத்த இடத்துல அணு வச்ச இடத்துல எல்லா இடங்களையும் நீர் மஞ்சள் நேரத்துல வருதீங்க அதுல சமைக்கிற சோறு இந்த எலுமிச்சன் சோறு மாதிரி மஞ்சளா வர காரணம் என்ன நான் உணவை சாப்பிட நஞ்ச உண்ணுறேன் அப்ப இதை என் மக்களுக்கு கற்பிக்க வேண்டியிருக்கு எந்த காலத்திலையும் எனக்கு கிடைக்கல என் தாய் தந்தையருக்கு கிடைக்காத குடிநீர் முதலாளிக்கு மட்டும் எப்படி கிடைக்குது நான் இந்த மாதிரி இதில் குடுவையில கொண்டாந்து பத்து கென்ன இருபது கெண்ண குடுவையில கொண்டாந்து இறக்கிற முடியல அவருக்கு எப்படி கிடைக்குது எப்படி என் தண்ணீர் வந்து என்னுடைய அடிப்படை உரிமை உயிர் ஆகாரம் எப்படி ஒரு முதலாளியின் வியாபார பொருளா மாறிச்சு நான் மாத்தனவே வாங்கி தண்ணி குடிச்சிருவேன் மற்ற உயிரினங்கள் மானோ மயிலோ கொக்கோ குருவியோ யானையோ சிங்கமோ புளியோ கரடியோ என்ன செய்யும் அதெல்லாம் செத்துரும் அதெல்லாம் நான் மட்டும் வாழ்வேன் அப்ப நீங்க இதை வலியுறுத்துவது எதிர்காலத்தில் நீ எதை நோக்கி நகரப் போற எத்தனை நாளைக்கு இந்த முதலாளிகள் தண்ணீரை உறிஞ்சி உறிஞ்சி வித்துருவான் ஆயிரம் அடிக்கு கீழே போய் தண்ணீரே உறிஞ்சு வாழக்கூடிய பணையே கழுத்து முறிஞ்சு சாகுதுன்னா ஆயிர அடிக்கு கீழே உனக்கு தண்ணி இல்லை அப்போ உன் நிலம் பாலைவனமா மாறிக்கிட்டு இருக்கு பாலைவனத்தில் எந்த உயிரினமும் வாழ முடியாது அந்த நிலைக்கு நீ தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்க எச்சரிச்சுக்கிறது தான் தென்னை மரமும் செத்து நிரூபிக்குது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் அப்ப அத வந்து என்னுடைய தலைமுறை இந்த பிள்ளைக்கு நான் சொல்லி கொடுக்க வேண்டியது இவனுக்கு மாமனா ஒரு பெரிய பணம் சித்த பணம் என் பொறுப்பு இருக்கு அதுக்காக தான் இந்த தண்ணீர் மாநாடு அது அவர் விருப்பம் நீங்க அவர் விருப்பம் நீங்க அதை போய் பேசிட்டு கூடாது நீங்க அதையே பேச நான் அதை அறிவு இருக்கிறேன் அதை பேசுறத அறிவு இருக்கிறேன் அதை தாண்டி அரசியல் இருக்கீங்க அது இல்ல நீங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூட பத்தி இது காலம் யாராவது பேசிட்டு இருந்தீங்களா ஒரு அரச அது மக்களின் புரட்சி அதை சுட்டு அடக்கி ஒடுக்குனீங்க அன்னைக்கு அந்த அரசு பொறுப்பெடுச்சா போய் பார்த்து எல்லாரும் அதுக்கு ஊக்கத்தொகை கொடுத்தீங்களா வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுப்போம்னு சொன்னீங்களா உங்க குடும்பத்தில் இருக்க பிள்ளைகள் எல்லாம் படிக்கப்போம் சொன்னீங்களா நாட்டையும் ஆட்சியும் எதை நோக்கி தெரியும் நீங்க கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவன் கொலுப்படுத்தி செத்தான் அவனுக்கு போய் காசை கொடுத்து ஊக்கப்படுத்தி உன் பிள்ளைல நான் படிக்க வைக்கிறேன் உனக்கு அரசு வேலை கொடுக்குறேன்னா நாட்டு பாதுகாப்பு எல்லை நின்று செத்து வந்தால அவனுக்கு போய் இப்படி பாத்தியா பணம் கொடுத்தியா அவன் குடும்பத்துக்கு வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுக்குறேன் சொன்னி சொன்னியா அப்புறம் ஒரு நடிகரை பார்க்க போய் நெரிசல சித்தத்துக்கு இவ்வளவு முப்பத்தி அஞ்சு லட்சம் கொடுக்குற வேலை கொடுக்குறேன்ற மாசம் ஐயாயிரம் கொடுக்குறேன்ற அதையே ஒன்றரை மாசமா பேசிட்டு இருக்கியப்பா விவசாயி வீதியில கண்ணீரோட நின்னு விலைய வச்சு அந்த நெல்லெல்லாம் வீணாகுதேன்னு அவன் பசிக்காத அவன் வசிக்கா கொண்டு வந்தாதான் ஊராரின் பசிக்குதானே தானே கொண்டா இருந்தா அத பத்தி கவலைப்பட மாட்டா பேசவே மாட்டாரு எந்த அரசு கண்டுச்சு தம்பி ஐயா கருணாநிதி ஆட்சி காலத்துல சேமிப்பு கிடம் கட்டப்பட்டிருந்தா வீதியில கிடக்குமா இல்ல அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில கட்டப்பட்டிருந்தா வீதியில கிடக்குமா நாலரை ஆண்டுகள் ஆண்டு ஐயா விவசாயி மகன் எடப்பாடி ஆட்சி கட்டப்பட்டிருந்தா என் விளைய வச்ச என் பொருள் வந்து உயிர் தேவை உணவு தானே அந்த உணவு பண்டத்தை எப்படி நீ போடுவ உழவர் நாடு விளங்கமா சொல்லுங்க பார்த்து உலக சிரிக்காத பாதுகாக்கிற சாராயத்தை பாதுகாக்கிற நீ நான் விளைய வச்ச நெல்ல வீதியில போடுற நீ தமிழ்நாடு அரசு இந்திய ஒன்றிய அரசு மட்டும் நிலை சரியா கொண்டு வருத ஏதாவது நான் எழுப்புற தூர் ஓரத்துல இருந்து எளிய மகன்னால நீ கடத்தி விட்டுட்டு போற நீ பணம் செல்லாதுன்னு ஒரு நிலைப்பாட்டு எடுத்தியில அதுல வென்றிருக்க பணம் செல்லாது அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஐம்பது நாள்ல உங்கள எல்லாம் சொர்க்கத்துல வேண்டி வைக்கிறேன்னு சொன்ன ஆலையார் செத்து போய் பல ஆயிரம் பேர் சொர்க்கத்துக்கு போனானே ஒழிய அவன் நரகத்துக்கு போனானா சொர்க்கத்துக்கு போனான்னு தெரியாது எதாவது சாதிச்சியில நீங்க சொன்னது ஊழல் லஞ்சம் ஒழியும் நீங்க அறிவார்ந்த பெருமக்கள் என்னுடைய செவியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களே கேளுங்க ஊழல் லஞ்சம் ஒழியும் நீங்க ஒழிஞ்சிருந்தா எதுக்கு இடி ரைடு இன்கம் டாக்ஸ் ரைடு போடுற அதில் இருக்க இல்ல இல்ல இந்த தீவிரவாதம் ஒழிஞ்சிரும் புல்வாமா மாவட்டத்திலையும் பகல் தாக்குதல் எதுக்கு நடந்துச்சு அப்ப ஒழியல அப்ப நீ பொய் சொல்லி ஏமாத்திட்ட ஏமாத்திட்ட அப்ப என்ன பண்ணணும் வர்தன் தெரிவிக்கணும் நாட்டு மக்கள்கிட்ட உலக வங்கி சொல்லுது இந்தியாவின் பொருளாதார பின்னடைவுக்கு வீழ்ச்சிக்கு காரணம் பணம் செல்லாது என்னதும் பணம் மதிப்பிழப்பும் சரக்கு மற்றும் சேவை வரியும் தான் சொல்லுது கொண்டு வந்த பெருமக்கள் அதுக்காக ஜிஎஸ்டி கொண்டு வந்தீங்க பிறகு எதுக்கு உட்கார்ந்து ஒவ்வொரு தடவையும் தேர்தல் வரும் போதெல்லாம் வரிய குறைக்கிறீங்க எதுக்கு குறைக்கிறீங்க மக்களை பாதிக்குது பாதிக்கிற வரிய நீங்க கொண்டு வந்த அறிவு இருந்தா கொண்டு வந்திருக்கியா அறிவு இருந்தா கொண்டு வந்திருப்பியா மக்களை பாதிக்கும்னு தெரியிற ஒரு வரியை குடிகளை பாதிக்கிற ஒரு வரியை ஒரு ஆட்சியாளன் செய்தால் அவன் ஆட்சியாளனா அநீதியாளனா சொல்லுங்க நீ என்ன யோசிக்கிற உனக்கு இருக்குது அடுத்தவனை குறை சொல்ல நீ கொண்டு வந்த சட்டத்துல எது சரியா இருந்திருக்குது வைத்துக்கு வேற நீ சரியா இருந்ததுக்கு அடுத்தவனை குறை சொல்லு